Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை கடந்த மாதங்கள் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து நமக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் ஆயுசு நாட்களையும் தந்து இந்த உலகத்திலே வாழுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பை கர்த்தர் தந்ததுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை நாம் எடுத்து வாசித்து அதை தியானிக்கப் போகிறோம். ஸ்தோத்திரம் 71வது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுவோம். அதனுடைய 1வது வசனம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் பாடியிருக்கிறாங்க. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்தில் மனிதர்கள் அதிகமாய் வாழுகிறது எல்லாமே நம்பிக்கையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நாளை தினத்தில் நாளை தினம் நம்முடையது என்று நம்ம நம்புகிறோம். நிறைய பேர் அப்படி நம்புனாங்க. நாளைய தினம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்றை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் வாழும்போது அவர்கள் பல விதத்திலையும் வெக்கப்பட்டு போனதை நம்ம பார்க்க முடிகிறது. மனிதர்களை நம்பி வெக்கப்பட்ட எத்தனையோ மனுஷர்களை நம்ம பார்க்க முடியும். பணத்தை நம்பி வெக்கப்பட்டவர்களை பார்க்க முடியும். சில வேலைகளையே நம்பி இருந்தோம், அதில் வெக்கப்பட்டு போயிட்டீங்க. சில வருமானத்தையே, இந்த இடத்துல இருந்து எனக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது என்று சொல்லி அந்த வருமானத்தையே நம்பிட்டு இருந்தீங்க. அந்த வருமானங்கள் வருவது நின்று போன உடனே அங்கே ஒரு வெக்கம். சிலவங்க பிள்ளைங்களையே நம்பியிருப்பாங்க, அவங்க கடைசி காலத்தில் பார்க்காததுனால அவங்க வெக்கப்பட்டு போகிற ஒரு சூழ்நிலை. இப்படி பல விதத்திலையும் மனிதர்கள் இன்றைக்கு வெக்கப்பட்டு போகும்போது இங்கே என்ன சொல்றார் அப்படின்னா, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். யாரை நம்பி இருக்கிறேன்? அப்போ மனுஷனை நம்புறவன் வெக்கப்படலாம், கர்த்தரை நம்புகிறவர்கள் வெக்கப்படக்கூடாது என்பதை இங்கே சொல்றாரு. நான் ஆண்டவரை நம்புகிறேன், கர்த்தரை நம்புகிறேன், நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது. ஸ்தோத்திரம், வெக்கப்படாதபடிக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நினைத்து அல்லது அதுதான் நமக்கு எல்லாம் என்று சொல்லி எண்ணி அந்த இடத்துல வெக்கப்பட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நீ மனுஷனை நம்ப நினைச்சுவ வெக்கப்படுவ, ஆனால் கர்த்தரை நம்பு. கர்த்தரை நம்புகிறவர்களை கர்த்தர் ஒரு பொழுதும் கைவிடுகிறது இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னுடைய காரியங்களிலே நான் வெக்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யுங்க. இன்றைக்கு நான் அந்த அதிகாரியை சந்திக்க போகிறேன், இந்த வேலை நிமித்தமாக போகிறேன், இந்த கடன் பிரச்சனைகள் இதை அடைக்கணும், எந்தெந்த இடங்களில் நான் வெக்கப்பட்டனோ அந்த இடங்களில் இனிமே என்ன செய்யுங்க, வெக்கப்படாதபடிக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை பார்த்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு குட்டி ஜபம் ஏறெடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெக்கத்துக்கு பதிலாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை இந்த மாதத்தில் தருவார். இந்த சத்தத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைய எந்தெந்த இடத்துல வெக்கப்பட்டியோ, எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டியோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால தான் சொல்கிறேன், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நினைச்சேனுமா ஒருபோதும் ஒரு நாள் வெக்கப்பட்டு அடுத்த ஒரு நாள் வெக்கப்படாமல் இருந்தால் அடுத்த நாள் வெக்கப்பட்டுடணும் அப்படி இல்லை. ஒரு பொழுதும் ஏன்னா இந்த உலகத்தில் வாழுகிற போதெல்லாம் ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, வெக்கப்பட்டுறக்கூடாது. ஆமாம், தேவனுக்கு உண்மையாக வாழ்ந்து பாருங்க, தேவ சித்தத்தை நிறைவேற்றி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் இந்த உலகத்தில் வெக்கப்பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பாராக. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் உம்மை நம்பி உமக்காக வாழ்ந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். எந்தெந்த இடத்துலலாம் வெக்கப்பட்டார்களோ, எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டார்களோ, அந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, மேன்மைப்படுத்தி ஆண்டவரே எல்லாவித நன்மைகளையும் கொடுத்து உயர்த்தும்படியாய் செபிக்கிறேன். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். நீ வெக்கப்பட்டு போவதில்லை. வெக்கப்பட்ட இடத்துலலாம் கர்த்தருடைய தலையை நிமிர்ந்து நிற்க பண்ண போகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.